வணக்கம் சார்.
வணக்கம்.
டிசம்பர் 5 நம்ம பகவான் மகா சமாதி அடைந்த தினம். இந்த புனிதமான மாதத்தில் இன்னைக்கு அவரை பற்றி சில விஷயங்களை நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் சார்.
நம்முடைய மகான் ஸ்ரீ அரவிந்தர் 1903 தான் வகித்த கல்லூரி முதல்வர் பதவியிலிருந்து விலகி குஜராத் பரோடாவிலிருந்து கல்கத்தாவிற்கு சொந்த ஊருக்கு வந்து வந்தே மாதரம்ங்கிற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து அதனுடைய ஆசிரியராக பொறுப்பேற்று, அதாவது வந்தே மாதரம்ங்கிற வார்த்தையை முதன் முதலில் இந்தியாவிலே அறிவித்தவர், அந்த வார்த்தையை பயன்படுத்தியவர், கண்டுபிடித்தவரும் ஸ்ரீ அரவிந்தர் தாங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நடந்துன்னு இருக்கும்போது எவ்வளவு எதிர்ப்பு இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு தீவிரமான அரசியல் இருக்கார். அந்த சமயத்தில், அதாவது 1905 வாக்கில் மகாபாரத சாவித்திரி கதையை படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அதுவரை அவருக்குள்ளிருந்த ஆன்மா உறங்கினபடி இருந்தது. அவரை எது வழி நடத்தியதுன்னா அவருடைய அறிவு. அந்த அறிவை பயன்படுத்தினாலும் சாவித்திரி கதையை அவர் படித்தவுடன் ஏதோ ஒன்று அவர் அறிவுக்கு அப்பால், இந்த உலகத்திற்கு அப்பால், பிரபஞ்ச பரவெளிக்கு அப்பால் அழைத்து செல்ல அவரது ஆன்மா விழிப்படைந்து அவரது அறிவையும் மனதையும் தன்னுள்ளே இழுத்து அவரது கான்சியஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆன்ம விழிப்புணர்வு பெற்று ஒரு உயர்நிலை ஒளி பெற்று ஒரு கதிர் வீச தொடங்கிடுச்சு. ஆரம்பத்துல சாவித்திரி படிக்கும்போது அந்த செயல் உள்முக பயணத்துல இன்வேர்டு மெடிடேஷன் சொல்லக்கூடிய டிராவல் அவரை அழைத்து சென்றது. அன்னைக்கு எழுத தொடங்கினார். அதுக்கு பேரு பியாண்டுன்னு பேரு. ஆரம்பத்தில் அவர் வச்ச பேரு சாவித்திரி எழுத தொடங்கும் போது பியாண்டுன்னு பேர் வச்சார். பியாண்டுன்னா எல்லைகளற்றது, பிரபஞ்ச வெளிக்கு அப்பால. இதுதான் பிரபஞ்சம்னா அதுக்கு அப்பால என்ற தலைப்பில் சாவித்திரி வரிகளை எழுதுகிறார். 1905 1910 வரை 5 ஆண்டுகள் சுமார் 3000 வரிகளில் சாவித்திரியை முடித்து விட்டார். எப்போ? புதுச்சேரிக்கு வரத்துக்கு முன்னாடியே. சிறையில் இருந்தபோதும் சிறைக்கு முன்னாடியும் படித்தார். பல மாறுதல் ஏற்பட்டது. எழுதி முடிக்கிறார். இது கிருஷ்ணனுடைய ஏற்பாடு. இந்த கிருஷ்ணனுடைய லீலையிலே அவருடைய அன்பும் பேரன்பும் பேராமூரும் சிறையிலே கண்ணன் பகவான் அரவிந்தருக்கு தொடுதல் மூலமாக, உணர்தல் மூலமாக அவரை தேடி வந்து அரவணைத்து ஆட்கொண்டு விட்டான். அதன் பிறகு நடந்ததெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். பாண்டிச்சேரிக்கு வந்து விடுகிறார் 1910ல. தீவிரமான ஆன்மீக யோகத்துல போறார். Annai பாண்டிச்சேரிக்கு வருகிறார் பிரான்ஸ்ல இருந்து. ஆசிரமம் உருவாகிறது. 1926 அவருக்கு யோகம் சித்திக்கிறது. எல்லாம் நடக்குது. 1950 வரைக்கும் அவர் சாவித்திரியை மேலும் விரிவுபடுத்துகிறார். அவருக்குள் ஏற்பட்ட ஞானத்தை மாற்றி அமைக்கிறார். இதுல என்ன விஷயம்னா, 1935க்குள்ள அந்த காலகட்டத்துல மேல்நாட்டு விஞ்ஞானிகளாக ஒரு 7 பேர் கண்டுபிடிக்கிறார்கள். என்ன கண்டுபிடிக்கிறார்கள்? அணு, அணுவுக்குள் உள்ள ஆட்டோமிக் பார்ட்டிகிள், அதன் நடுவில் உள்ள நியூக்ளியஸ், இவைகளுடைய செயல்கள், அதோட சக்தியால physical energy, atomic energy, matter energy, nuclear energy, அதோட விளைவுகள் அனைத்தும் இந்த மேட்டருக்கு வெளியே புறத்திலே பியாண்ட் என்கிற சந்திரன், சூரியன், நட்சத்திர மண்டலம், வான்மண்டலம், வெளிமண்டலம், பிரபஞ்சம் முழுக்க, அந்த யூனிவர்சல் முழுக்க எல்லாவற்றையும் ஆராய்ச்சி பண்ணி விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்கிற சூட்சம பொருள்களுடைய இயக்கத்தை எல்லாம் ஆராய்ச்சி செய்கிறார்கள். எத்தனை பேர்? ஒரு 7 விதமான விஞ்ஞானிகள் அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். இந்த மேல்நாட்டு விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடித்த அத்தனை பேருக்கும் நோபல் பரிசு தரப்படுகிறது. நோபல் பரிசுக்கு உரியவர்கள் தான். இல்லை, என்ன முக்கியமா நம்ம கவனிக்கணும்னா, 1910க்குள்ளே பகவான் எழுதிய 3000 வரிகள் கொண்ட சாவித்திரியிலேயே இந்த 7 விஞ்ஞானிகள் சொன்னதை சொல்லிவிட்டார். அப்ப நோபல் பரிசு வாங்குற விஞ்ஞானிகளை விட ஆன்மீக விஞ்ஞானிங்கிறது நம்ம மகான் அரவிந்தருங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல முதல் முதல்ல அப்படின்னா திருமூலர் தான் வர்றார். வள்ளலார் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1850ல பரவெளி ரகசியம்னு சொன்னார். திருவருட்பாவா எழுதி உலகத்துக்கு கொடுத்தார். திருமூலர் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ட யோக விளக்கம், பிண்ட யோக விளக்கம்னு திருமந்திரத்துல ஒரு 2000 பாடல்கள்ல விளக்கியிருக்கார். எதை? இந்த 7 விஞ்ஞானிகள் சொன்னது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அரவிந்தர் சாவித்திரில என்ன பண்ணார்? 1910க்குள்ளே இந்த விஞ்ஞானிகள் சொன்னதை சாவித்திரியிலே சொல்லிவிட்டார். அரவிந்தருக்கு வள்ளலாரையும் தெரியாது, திருமூலரையும் தெரியாது. அப்ப எப்படி அவருக்கு தெரிந்ததுன்னா, தனக்குள் இருக்கிற ஆன்ம விழிப்புணர்வில் அவருக்குள் இருந்த சாவித்திரி சொன்னதைத்தான் அரவிந்தர் சொன்னார். இப்போ திருமூலர் சொன்னதை படித்தால் சாவித்திரி புரியும். வள்ளலார் எழுதிய திருவருட்பாவை படித்தாலும் சாவித்திரி புரியும். சாவித்திரியை படித்தால் திருவருட்பா புரியும். சாவித்திரியை படித்தால் திருமூலரும் புரியும். இப்ப 7 விஞ்ஞானிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நோபல் பரிசை பகவான் அரவிந்தருக்கு கொடுக்க வந்த பொழுது ஏன் Annai வாங்க மறுத்து விட்டார் என்றால், நோபல் பரிசு என்பது மனிதர்கள் உருவாக்கியது. பகவான் அரவிந்தருக்குள் எழுதியது அந்த பிரம்மம் என்ற பரம்பொருளாகிய கிருஷ்ணர் அதி உன்னத உணர்வுகளை இவருக்கு யோக சக்தியாக இறக்கி அவருக்குள் உருவான அந்த ஆன்ம கண்டுபிடிப்புக்கு மனிதன் ஒரு பரிசு கொடுத்து சமப்படுத்தி விட முடியாது. அப்படி அது தகுதி ஈக்குவலாக சொல்ல முடியாது. சாவித்திரிக்கு நோபல் பரிசு கொடுத்து அது சரிக்கு சமமாக மனிதனுடைய அந்த ஒரு பரிசை இதோடு ஒப்பிட முடியாது என்று Annai சாவித்திரிக்கான அந்த உயர்ந்த மரியாதையை கொடுத்து நமக்கு புரிய வைக்கிறார். ரெண்டாவது, நோபல் என்பவர் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல மனித இனங்களை அழிக்கக்கூடிய அணு ஆயுதங்களை தயாரிக்கிற நிறுவனத்தினுடைய வருமானத்தில் உருவானதுதான் நோபல் பரிசு. அப்போ உயிர்களை கொல்லக்கூடிய நிறுவனம் தருகிற நோபல் பரிசை கொண்டு வந்து பகவான் அரவிந்தரின் ஆன்மீக கண்டுபிடிப்பான சாவித்திரிக்கு கொண்டு வந்து கொடுத்தால் அது பாவம் தானே. இந்த பாவத்தை வாங்கியவர்களுக்கும் அந்த பாவம் சேரும் இல்ல. மேற்கு வங்காளத்துல நம்முடைய இந்திய கவி ரவீந்திரநாத் தாகூர் வாங்கினதும் தவறு தானே. அந்த தவறை பகவான் மீது சுமத்திவிட நம் தெய்வீக Annai அனுமதிப்பாரா? அதனால் தானே அவர் தெய்வீக Annai. நீ நேத்து கண்டுபிடித்த நோபல் பரிசுக்கு முன்னால் பகவான் கண்டுபிடித்து இந்த உலகத்துக்கு பெருமை சேர்த்தவர். அப்படிப்பட்ட மகான் Sri Aravindar இந்த டிசம்பர் 5 மகா சமாதி அடைந்து அவருடைய யோகத்தை எல்லாம், அவருடைய உழைப்பை எல்லாம், அவருடைய கண்டுபிடிப்பை எல்லாம் நமக்கு கொடுத்து நாம் எல்லாம் அவர் யோகத்தை பின்பற்றி வருவோம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார் இல்லையா? அந்த நம்பிக்கையை நாம் இன்று உணர்ந்து கொள்வோம். நமக்குள்ளே இருக்கிற உள்ளொளியில் கரைவோம்.
இந்த டிசம்பர் மாசத்துல நம்ம பகவானுடைய அருமை பெருமைகளை பற்றி இன்னைக்கு நீங்க விவரிச்சு சொன்ன விதத்துல எங்களுக்கு ரொம்ப கூடுதலாக இன்னும் பகவான் மேல எங்களுக்கு பேரன்பு இருக்குதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வாரமும் கிருஷ்ணர் பேராமூர் தான். ஆனால் ரதியின் மீது கிருஷ்ணர் காட்டிய அந்த பேரன்பை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பேராமூர்னாலே ரதியும் மன்மதனும் தான், அதுதான் பொருத்தமாக இருக்கும். பேராமூர்ங்கிற சொல்லுக்கும் பொருளுக்கும் ஒரு இலக்கணம் எதுன்னா இவங்க தான். இந்த ரெண்டு பேரில் ஒன்று இல்லைன்னா, அதாவது ஒன்று கூட இணையலைன்னா ஒன்றுமே நடக்காது. ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கிறதுக்கு பேர் தான் ரதியும் மன்மதனும். எப்படி சாவித்திரி சத்தியவானும் தனித்தனியாக இருக்க முடியாதோ அதே மாதிரி ரதியும் மன்மதனும் தனித்தனியாக இருக்க முடியாது. எதெல்லாம் தனித்தனியாக இருக்க முடியாதுன்னு சொல்லுதோ அதுக்கு பேர் தான் பேராமூர். ஒரு நாள் மன்மதன் தன் மனைவி ரதி கிட்ட சொல்கிறான், ரதி, நேற்று நான் காட்டில் ஒரு தவ முனிவரை பார்த்தேன். அவர் உள்ளத்திலிருந்தும் உடலிலிருந்தும் அந்த உடம்புல இருக்கிற முடி காம்பு இருக்குல்ல, அதுகளிருந்தெல்லாம் பகவான் கிருஷ்ணரோட அந்த தாரக மந்திரம் கேட்டுட்டே இருக்குமா. அவருடைய தவ வலிமையை நான் பார்த்துட்டு அசந்துட்டேன். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு தேஜஸ், ஆஹா, இது வந்து நான் இந்த பிறவியிலே பார்க்காத ஒரு பர்சனாலிட்டி. அற்புதமான தவ மகிமையை பெற்றிருக்கிற அந்த மகான் கிருஷ்ண கடாட்சம் பெற்றவர்னு உறுதியா நம்பலாம் அப்படின்னு அவர் மன்மதன் சொல்றான். அதுக்கு ரதி சொல்றா, கிருஷ்ண கடாட்சமா? சேச்சே, கிருஷ்ணனே பல பெண்கள்கிட்ட வசப்பட்டுக்கிட்டு தன்னையே மறந்து போனவன். எவ்வளோ லேடிஸ் கிட்ட கண்ணன் வந்து அந்த மயக்கத்துல மயங்கி கிடந்தவன். அவரை வணங்குற இந்த தவசியம் அப்படித்தானே இருப்பாரு அப்படின்னு அவ ஒரு நக்கலா பதில் சொல்ற. பாக்குறீங்களா, மன்மதன்ட்ட சொல்றா வீட்டுக்காரன்ட்டு, அவரை ஒரே ஒரு வினாடியில என் வலையில விழ வைக்கட்டுமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி திமிரா பேசுறா. மன்மதன் அவங்க வீட்டுக்காரன் சரின்ட்டார். எங்கே செய் பார்க்கலாம் அப்படின்னு காட்டுக்கு கூட்டும் போய் அவர் ஒரு மரத்தை இடுக்கில் பதுங்கிக்கிறார். நீ உன் வேலையை காமி அப்படின்னு அவங்களோட ஒய்ஃபு ரதியை தூண்டி விட்றார். ரதி நல்ல அழகாக அலங்காரம்லாம் பண்ணிக்கின்னு தண்டக்கால் சிலம்பை நல்லா கட்டிக்கிட்டு அவர் தவ முனிவருக்கு முன்னாடி நிற்கிறா போய். இவ காதுல கிருஷ்ணநாமம் கேட்குது. ஆனால் அந்த நாமத்தை அவ சட்டை பண்ணலை. இருந்தாலும் அவர் முன்னாடி ரதி ஆடுறா, டான்ஸ் ஆடுறா. அவரை மயக்கிறதுக்கு என்னெல்லாம் வேலை இருக்கோ அதெல்லாம் பண்றா. அவர் கண்ணை திறந்து நம்மளை பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டிய எல்லா முயற்சியும் செய்கிறா. இவளால் முடிந்த வரைக்கும் அவரை மயக்கும் அத்தனை சேட்டைகளும் செய்து பார்க்கிறார். முனிவரிடமிருந்து அந்த கண்ணனினுடைய நாம ஒளி இருக்குல்ல, அந்த சப்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட குறையுது. ஏன்னா எதிரில் ஆடுற டான்ஸ் ஒரு பக்கம். இந்த இடத்துல ரதி அவளுடைய அந்த பிரம்மாண்ட கவர்ச்சி நாடகம் மெல்ல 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 அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ரதி அந்த முனிவர் மார்பில் போய் அப்படியே தலை சாஞ்சி தன் கைகளால் அவர் அப்படியே வருடி கொடுக்குறார். இது என்னடா அது, அவரை மயக்கத்துக்கு தானே போனா அவர் மேலே விழுந்து அவரை அப்படி வருடிக்கிட்டு இருக்காளேன்னு பதுங்கி இருக்கிற மன்மதன் வீட்டுக்காரனுக்கு கொஞ்சம் சங்கடமாகி போச்சு. மெல்ல அந்த தவயோகி அந்த தன்னுடைய கண்களை திறந்து ரதியின் கண்களை பார்க்கிறார். ரதியின் கண்களில் காதல் ஆற்றல், அங்கே வந்து ரொமான்ஸ் ஆற்றல் ரதியோட கண்ணில் இருக்கு. ஆனால் தவயோகியோட கண்களில் தன் ஆன்ம உலகின் ஆன்ம சக்தியும் கடவுள் கண்ணனுடைய பிரபஞ்ச சக்தியும் ஒன்று கலந்து என்றுமே அலையாத அசையாத ஆன்ம கண்ணனின் பேராற்றல் இருக்கு இல்லையா, அது ரதியோட உள் உணர்வுல பாய்ந்து அவள் மனதை போய் தொடுது. கொஞ்ச நேரம் போடுறது. ரதி என்ன பண்ணிட்டான்னா கண்ணனுடைய அந்த திருநாமத்தை அவ சொல்ல ஆரம்பிச்சிட்டா. மயக்க வந்தவ வாயில அந்த மாயக்கண்ணனுடைய திருநாமம் வாயிலிருந்து வருது. அவள் அவர் மீது வைத்திருந்த கைகள் மெல்ல மெல்ல அப்படியே விலகி வருது.
தானே விலகி தலை நிமிர்ந்து அவர் எதிரே கீழே அமர்கிறாள். மனமாற்றம் அடைகிறாள். மன்மதனும் ஓடி வர்றான். தவது யோகியினுடைய காலில் ரெண்டு பேரும் விழுறாங்க. தவயோகி ரெண்டு பேரையும் வாழ்த்தி அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். அசையாத அலையாத இறை அன்னையினுடைய சக்தி கலந்த நம்ம ஆன்ம சக்தியும் விதியையும் வினையையும் மாற்ற வல்லதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அரவிந்தர் சாவித்திரியிலே சொன்னது மாதிரி எதிரிலே வந்த மரணதேவனை இருளிலிருந்து ஒளிக்கு மாற்றி வந்த வேலையை விட்டுட்டு சாவித்திரி கூடயே பூமிக்கு வந்தான்ல, அந்த சாவித்திரியுடைய ஆன்ம சக்தி எப்பேற்பட்டது, கண்ணனுடைய சக்தி எப்பேற்பட்டது என்பதை அந்த தவயோகி மயக்க வந்த ரதியை அவள் வாயிலும் கண்ணன் பெயரை பாட வைத்ததல்லவா? அப்ப மனிதனுக்குள்ள ஒரு விதி இருக்குல்ல, அதை தாண்டி செல்லணும்னா நமக்கு சாவித்திரி தானே உதவி செய்ய முடியும். அப்ப சாவித்திரிக்கெல்லாம் மூலமாக இருக்கிற ஆதி பரம்பொருளான கண்ணன் தன்னை தியானிக்கிற அந்த தவசியை கலைக்க முடிஞ்சதா? அந்த கண்ணன் ரதியை தண்டித்தாரா? இல்லையே. ரதிக்கு புரிய வைத்து அவளுடைய வாயிலையும் தன்னுடைய நாமத்தை சொல்ல வைத்தானே, அதுதானே கண்ணனுடைய அன்பு. அந்த கண்ணன் அன்பும் நம்முடைய மகான் அரவிந்தர் அன்பும் தெய்வீக அன்னையுடைய அன்பும் Annai சாவித்திரியோட அன்பும் எல்லாமே பேராமூர் அன்புதான் என்பதை இதன் மூலம் புரிந்து கொண்டால் நாம் வரும் வாரங்களில் பார்க்கக்கூடிய பேராமூரும் இதையொட்டியே இருக்கும்.
இதிலிருந்து நாங்க புரிஞ்சுக்கிறது, இறையுடைய நாமம் எங்க ஒலிச்சாலும் எங்களுக்கு எந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வெளிப்பட்டாலும் அது இறைவன் மீது வச்சிருக்கிற பேரன்பா மாறிடும் அப்படின்றதுக்கு ரதிய சாட்சியா இருந்துட்டாங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த டிசம்பர் மாதத்துல நடக்க போகிற நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை நம்முடைய மகான் மகா சமாதி அடைந்த தினம். அவரை ஆசிரமத்தின் நடுவில் இருக்கிற சேவை மரத்துக்கு நடியில் சமாதிக்குள் இறக்கப்பட்ட தினம் டிசம்பர் 9. அந்த 9ஆம் தேதி சமாதிக்குள் இறக்கிற வரை அந்த நேரம் கணக்கு பண்ணால் 111 மணி நேரம். அவருடைய உடல் அந்த திருமேனி பொன்னொழியாக வீசிக்கொண்டு 5 நாட்களும் இருக்க இந்தியா முழுக்கும் நிறைய பக்தர்கள் வந்து தரிசனம் முடிந்த பிறகுதான் சமாதிக்குள் இறக்கி வைக்கப்பட்டது. சுமார் 30-35 வருடங்களுக்கு மேலாக அந்த 9ஆம் தேதியை விசேஷமாக Annai பகவான் திருவுருவப் படங்களை அலங்கரித்து Annai அன்பர்கள் புடைசூழ Annai பகவானுடைய மந்திரங்களை சொல்லி கூட்டு தியானமாக நடத்தி வருபவர் நம்முடைய அன்புக்குரிய திருமதி காந்தம்மாள் அவர்கள் தன்னுடைய வீட்டிலே, அதாவது அம்பத்தூரிலே நடத்துகிறார். அம்பத்தூர் மையத்தை அவர் நிர்வகித்து வந்தாலும் இந்த 9ஆம் தேதி நிகழ்வை ஒரு மிகுந்த அக்கறையோடு பகவான் திருமேனியை சமாதிக்குள் வைத்த நாளை இத்தனை வருடங்கள் விடாமல் தொடர்ந்து நடத்துவது உலக அதிசயம்னு சொல்லலாம். 35 வருஷத்துக்கு மேலே அதில் நாங்கள்லாம் போய் பங்கெடுப்போம். எதுக்காகன்னா, நமக்காக பகவான் செய்து வைத்த உழைத்து போராடிய அந்த யோகத்துக்கு நாம் நன்றி சொல்லணும் இல்லை, அதுக்காக போய் நாங்கள் கலந்துக்கிறது உண்டு. டிசம்பர் 21ஆம் தேதி நம்முடைய மயிலை Annai மையத்தோட ஆண்டு விழா இருக்குது. அது ஒவ்வொரு வருடமும் நம்ம எல்லா மையங்களுக்கும் ஆண்டு விழா கொண்டாடுற மாதிரி மயிலை மையத்தோட ஆண்டு விழாவும் நடக்க இருக்குது. இந்த மாதம் ஒரு விசேஷ மாதம், போன மாதமும் விசேஷ மாதம். இதிலே நம்முடைய சாவித்திரி கோயில் திருப்பணிகள் மழையினால் சற்று நிறுத்தி வைக்கப்பட்டது. திருப்பணிக்கு வேண்டிய பொருள்கள் பற்றாக்குறை என்ற ஒரு செய்தியை நாம் அன்பர்களிடத்தில் சொல்ல வேண்டியிருந்தது. சொன்னதும் பல அன்பர்கள் அந்த திருப்பணி நிற்கக்கூடாது என்கிற ஒரு துடிப்போடு, ஒரு பதட்டத்தோடு தன்னால் என்றதை மீண்டும் கொடுத்து அந்த திருப்பணியை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அது இன்னும் 3 மாதங்களில் திருப்பணி வேலைகள் முடிந்துவிடும். ஏப்ரல் மாதத்திலே நம் சாவித்திரி கோயில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய விழாவின் மூலம் அங்கே இருக்கிற மிராமந்திரை திறந்து வைக்கப்பட இருக்கிறது. நம் கையிலே தேவையான அளவுக்கு பணம் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை நாம் வெளிப்படையாக சொன்ன பொழுது இன்று வேண்டிய அளவுக்கு மீண்டும் நன்கொடைகள் வர ஆரம்பித்திருக்கிறது. Annai பக்தர்கள் சாவித்திரியின் மீது பேரன்பு கொண்டு அவளுடைய அந்த வரலாற்று சரித்திரமிக்க அந்த தெய்வம் இன்னும் உலகளாவிய அவளுடைய சர்வ வல்லமை பேசப்பட வேண்டும் என்பதற்காக தங்கள் எல்லைக்கு மீறிய நன்கொடை தரும் தயால குணத்தை வளர்த்து கொண்டே வந்து இன்று சாவித்திரி கோயிலும் வளர்ந்து கொண்டு வருகிறது. இந்த டிசம்பர் மாதத்திலே Aurovile இருந்து அங்கே தங்கியிருக்கிற மேல்நாட்டு மக்களெல்லாம் சாவித்திரி கோயிலுக்கு வர இருக்கிறார்கள். இதெல்லாம் டிசம்பர் மாதத்திலே நடக்க இருக்கிற நிகழ்வாக நாம் பார்க்கிறோம். இனி ஒவ்வொரு மாதமும் நடக்க இருக்கும் நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அந்த வகையில் டிசம்பர் 5 நம் பகவானுக்கு நன்றி சொல்ல மையங்கள் சென்று நம்முடைய மரியாதையை செலுத்துவோமாக.
இந்த டிசம்பர் மாதம் அனைவருக்கும் சிறப்பான மாதமாக அமையறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் எங்களுக்கு சொன்னீங்க. எல்லாருமே அதில் பயனடைவோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக தரித்திரம் தரக்கூடிய அந்த என்னென்ன விஷயமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எப்படி வெளியேற்றணும், இன்னைக்கு அது ஒரு பட்டியலிட்டு சொன்னீங்கன்னா இன்றைக்கே நாங்கள் அதை எடுத்து போடுறதுக்கு தயாராகிடுவோம் சார்.
நம்ம வீட்டில் இல்லை நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துல இல்லை நம்முடைய தொழில் நிறுவனங்களில் ஒட்டடை தொங்கிக் கொண்டிருக்கு, அங்கங்கே கண்ணில் படுதுன்னா அதுதான் தரித்திரம். அது இருக்கிற வரை பணப்பிரச்சனை இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற பட்டியல் வீட்டில் இருந்ததுன்னா நோய் கண்டிப்பாக இருக்கும். இல்லைங்க, நோய் எல்லார் வீட்லேயும் இருக்க தானே செய்யும்னா நான் சொல்கிறது சாதாரண நோய் இல்லை.
அதனால் மருத்துவ செலவுகள், வலிகள் தொடர்ந்து பாடாப்படுத்தும். மேற்கொண்டு குடும்பம் கீழே போய்கிட்டே இருக்கும். கோர்ட்டு, அவமானம், பிரச்சனை, டைவர்ஸு, இதெல்லாம் வரிசையாக சொல்லிட்டே போகிறோம். இந்த எல்லா தரித்திரத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது ஒட்டடையில் ஆரம்பித்து எங்கே பார்த்தாலும் அழுக்கு, தரை, சுவரு, மேலே டாப்பு, உள்ளேருந்து வீட்டை வெளியே வர்ற வரைக்கும் கண்ணில் படும் இடங்கள்லாம் அழுக்காக இருந்ததுன்னா அங்கே தான் தரித்திரம் குடியிருக்கும். அலங்கோலமாக தலகாணி இருக்கிற இடத்துல தலகாணி இருக்காது, பீரோவை திறந்தால் துணியெல்லாம் கொட்டும், எந்த பொருளும் அது அதுக்குரிய இடத்துல இருக்காது, எல்லா பொருளையுமே காலால் உதச்சி அப்படி இப்படி தள்ளுற மாதிரி ஒரு பொருள்களை அவமதிக்கக்கூடிய இடங்களாக. அலங்கோலம் என்பது மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அலங்கோலம் இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்ல முடியும். சோம்பேறித்தனம், வீட்டில் எப்பயுமே 2 பேர் படுத்துட்டு இருப்பாங்க. 2 பேர் எப்போ வேலைக்கு போவாங்கன்னே தெரியாது. எல்லாருமே மொத்தமாக காலைல 9 மணிக்கு மேலே எந்திரிப்பாங்க. அந்த சோம்பேறித்தனம் தரித்திரத்தை கொடுக்கும். தேய்ந்து போன தொடப்பம், தொடப்பம் தேயலாம், தேஞ்சு போய் அதில் ஒன்றுமே இருக்காது, அந்த தொடப்பத்தை வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்க, அது தரித்திரம். அதே மாதிரி செப்பலும் தேஞ்சு போயிருக்கும். ஒரு வீட்டில் 4 பேர் இருப்பாங்க, ஆனால் 42 செப்பல் இருக்கும். என்னைக்கோ வாங்கினதை எடுத்து போடாமல், அருந்ததையும் போடாமல், அது மேலே இருக்கிற அழுக்கையும் துடைக்காம, அதுக்குள்ளே இருக்கிற சாக்ஸும் துவைச்சு பல வருடங்களாக இருக்கும். அப்போது இந்த செப்பல் எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் ஒரு செல்ஃபை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. வாசப்படியிலே மகாலட்சுமி உள்ளே வருவதற்கு தடையாக முதல் வேலையாக அது நம்ம செஞ்சு வச்சிருப்போம். ரிப்பேர் ஆன பொருட்களும் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா ஃபேனில் ஆரம்பித்து லைட்டு பீஸ் போயிருக்கும், கடிகாரம் ஓடாது, டிவி ரிப்பேரில் இருக்கும், ஃப்ரிட்ஜு ரிப்பேரில் இருக்கும், வாஷிங் மிஷின் ரிப்பேரில் இருக்கும், இல்லைனா மிக்சி ரிப்பேரில் இருக்கும், கண்ணாடி உடஞ்சிருக்கும், பைப்பு தண்ணி சொட்டு சொட்டுன்னு சொட்டின்னு இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா இடமும் ரிப்பேர் ஆகிருக்கும் ஏதோ ஒரு வகையில். தான் வீட்டில் இப்படிலாம் இருக்குது, மகாலட்சுமிக்கு எதிராக இருக்குது, தரித்திரத்துக்கு உரியதாக இருக்குது அப்படிங்கிறது தங்களுக்கு தெரியாது. அது யாராவது வெளியிலிருந்து கொஞ்சம் கான்சியஸாக வந்து சொன்னால் தெரியும், தெரிந்தால் மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தரித்திரம் சூழ்ந்திருக்கும். தரித்திரம் விலகணும்னா நான் சொன்னதெல்லாம் இப்போ சரி பண்ணணும். இப்போது கழிவறை சொல்கிற மாதிரி இருக்காது, புரியுதா உங்களுக்கு? எல்லா வீட்லேயும் கழிவறை சுத்தமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அது ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி, ஒரு விஐபி வீட்டில் இருக்கிற மாதிரி, ஒரு பெரிய ஒரு ஏர்போர்ட்டில் இருக்குன்னா அந்த ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி எல்லா வீட்டில் இருக்குமான்னா சொல்ல முடியாது. ஏன்னா ரெஸ்ட் ரூம் மெயின்டெனன்ஸுங்கிறது 100% கிளியராக ஒரு ஹைஜீனிக்காக அதை மெயின்டைன் பண்ணால் அந்த குடும்பம் அது இருக்கிற இடமே லெவல் வேறு தான். தலைகாணி 6 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றிடணும், ஒரு வாரம் 10 நாளுக்கு ஒரு முறை கவரை துவைச்சி போடணும், அது ரொம்ப முக்கியம். வீட்டில் நாற்றம் இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு நாற்றம் கூட இருக்கக்கூடாது, அதை அந்த மாதிரி வந்துடக்கூடாது. நான் காலையிலும் சரி சாயந்தரமும் சரி சாம்பிராணியும் போடுவேன், ஜவ்வாது தரைக்கு போடுவேன், தசாங்கம் போட்டு சாம்பிராணியோடு சேர்த்து அந்த வீட்டில் ஒரு கமகமன்னு அந்த சூழல் எப்பவுமே இருக்கிறதுக்கு நான் தொடர்ந்து முயற்சி எடுக்கிறேன். அதனால் ஃபேன் டஸ்ட் ஆகும், திரும்ப அதை துடைக்கிறது, ஏசி துடைக்கிறது, இதெல்லாம் ஒரு வாடிக்கையான விஷயங்கள். இல்லைங்க, இது நீங்கள் சொல்கிறது எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை, Annai சொன்னபடி நான் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன், ஆனாலும் தரித்திரம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு யாராவது சொன்னால் குணங்களில் கோளாறு இருக்கும். இந்த குணங்களில் உள்ள கோளாறை கண்டுபிடிச்சி எதை எதெல்லாம் மாற்றணும்னு நாம் சொல்லி கொடுக்குற போது அதை மாற்றிக்க முன் வந்தால் தரித்திரம் என்பது நம்ம தெரு முனையில் கூட பார்க்க முடியாது. Annai அன்பர்கள் என்றால் அதிர்ஷ்டத்துக்கு உரியவர்கள், பகவான் அரவிந்தருடைய பக்தர் என்றால் யோக சித்திக்கு உரியவர்கள், சாவித்திரி பக்தர் என்றால் நீண்ட ஆயுளுக்கு உரியவர்கள். இந்த வாழ்வை சுபிட்சமாக்கும் அத்தனை யோசனைகளையும் நான் ஆயிரக்கணக்கில் சொல்ல முடியும். எது தரித்திரம், எது அதிர்ஷ்டத்துக்குரியது வீடியோவில் சொல்கிறோம், தனியாக கேட்டாலும் சொல்வோம், இல்லை வகுப்பாக எடுத்தும் சொல்வோம். வாழ்நாள் முழுக்க இதை தவிர வேறொரு வேலையும் நமக்கு இல்லை. Annai அன்பர்களை அதிர்ஷ்டத்துக்கு கொண்டு வருவது தான் நம்முடைய தலையாய பணிங்கிறதுனால மீண்டும் மீண்டும் வீடியோவில் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
இது Annai அன்பர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இது வீடியோவில் இன்னொரு முறை எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததான் 24ஆம் தேதி நவம்பர் மாதம் அந்த யோக சித்தி பெற்ற தினத்தை வந்து நீங்கள் அந்த யோக சித்திக்காக நான் முயற்சி ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்ற ஒரு வரி எங்களுக்கு சொன்னீங்க. அது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா சப்போஸ் எங்களால் வீட்டில் இருந்தாவது இது சில விஷயங்கள் ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம் சார்.
இது ஒரு வருடத்திற்கான பயிற்சியும் முயற்சியும். வாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணலான்னு கூப்பிட்டேன், அதில் ஒருவரும் வரல. சரி, நாம் அதை முடிச்சிட்டு அதனுடைய பலன்களையும் நன்மைகளையும் பார்த்து கேட்கும்போது நம்ம அதை பற்றி சொல்லலான்னு இருந்தேன். நீங்கள் முதல் வாரத்திலே கேட்டிருக்கீங்க. சரி, டிவியில் சொல்வதன் மூலமாவது நீங்கள் வீட்டிலேருந்து ஃபாலோ பண்ணாலும் நல்ல விஷயந்தான். ஒரு 5 விஷயங்களை இப்போ நான் எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு, அப்புறம் அடுத்த வாரம் ஒரு 5 விஷயங்கள். இப்படி தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்முடைய வாழ்வு வந்து ஒரு தெய்வீக தன்மையை அடைஞ்சிரும். அதுக்கு என்ன பலன்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் எடுத்துக்கிட்ட 5 விஷயங்கள். சவித்ரு நேரத்தில் எழுந்து விடுதல். சவித்ரு நேரம்னா காலையில் 4:30 மணிலேருந்து 5:30 மணி, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எழுந்திரிச்சிடணும். அது சாவித்திரியோட நேரம், சவித்ரு நேரம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நடைபயிற்சி ஒரு அரை மணி நேரம். யோக சித்திக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். இந்த உடம்பு இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும், சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும்னு சொல்கிற மாதிரி இந்த உடம்பு ரொம்ப முக்கியங்கிறத அரவிந்தரும் அன்னையும் வலியுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. நடைபயிற்சியை விடவே கூடாது. நம்முடைய கடைசி காலம் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கணும். காலையில் 1 மணி நேரமோ அரை மணி நேரமோ அது நடந்து தான் ஆகணும். அதை நிறுத்துவது என்பது எந்த வகையிலும் இருக்க முடியாது. அதை தொடர்ந்து செஞ்சுட்டுருக்கேன். மூணாவது, ஆழ்ந்த ஒரு தியானம், ஒரு 15 நிமிடம், அது உள்ளே மௌனம் சித்திக்கிற அளவுக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஓராண்டு காலத்துக்கு ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அதை விடாமல் நம்ம தொடர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் போகும்போது ஒரு நாள் மௌனமாயிடுவோம், மனமற்ற நிலைக்கு வருவோம். அதில் விடாமுயற்சி தான் வேணும். எந்த வேலையை செய்தாலும் அது அன்னையிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சமர்ப்பணம்னு நீங்கள் சரண்டர் பண்ணிட்டு தான் வேலையை செய்யணும். அந்த சமர்ப்பணத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அஞ்சாவது, உண்மையை மட்டும் பேசுவது. இது பல வருடங்களாக இருக்குது, ஆனால் இன்னும் கவனமாக இருக்கணும். இப்போ சமீபத்தில் ஒரு கோவப்பட்டுட்டேன், அது இருக்கக்கூடாது. அந்த கோபத்தை தூண்டிட்டாங்க. ஆனால் தூண்டினாலும் நம்ம கவனமாக இருக்கணும். கோபத்தை வெல்லணுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டோம். இது ஏன் எல்லாருக்கும் சொன்னீங்கன்னா, அதை தெரிந்து கொண்டவர்கள் தானும் அப்படி கோபப்படாமல் இருக்கணும்னு தன்னை மாற்றிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாழ்க்கையில் எது நடந்தாலும் வெளிப்படையாக சொல்லிடுறது, உண்மையை மட்டும்தான் பேசுறது, போய் பேசுறதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த 5 விஷயங்களை நான் பின்பற்றுகிறேன். பகவான் சொல்லுவார், உனக்கு வேண்டியதெல்லாம் வரிந்து கொட்டி கொண்டு வந்து நிற்கும். அந்த நிலைமை வேணும்னா இவற்றையெல்லாம் நீங்கள் வீட்டிலிருந்து கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
இந்த யோக சித்தி பெறறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற இந்த 5 விஷயங்களை இன்னைக்கு எங்ககிட்ட பகிர்ந்துக்கினதுக்கு ரொம்ப நன்றிங்க சார். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஆரம்பிப்போம் சார். அடுத்ததாக நம்ம சாவித்திரியுடைய வார்த்தைகள், அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஹஷ்டு கான்சியஸ் வாஸ்ட் அப்படின்னா ஆழ் மனசில் மௌனம் வந்துருச்சுன்னா நமக்கு ஆண்டவனை காமிச்சிரும். நம்ம தேடுறோம், அது காமிச்சிரும். எதுன்னா மௌனம். 2, ரப்சோடிட் வாய்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்படின்னா தியானம் முத்திடுச்சுன்னா இதயத்திலிருந்து Annai சாவித்திரியோட இனிமையான அசரீரியான ஒரு குரல் கேட்கும் தியானம் முத்துனா. அடுத்தது வென்டரஸ் லீப் அப்படின்னு ஒரு வார்த்தை. மிக தைரியமாக நம்ம ஆன்மாவுக்குள் குதிப்பது. நம்ம ஆன்மாவே யோசிக்கிறது இல்லை, ஆன்மா எங்க இருக்குன்னு தேடுறது இல்லை. ஆன்மாவை பார்த்துட்டா மட்டும் போதாது, நம்ம தைரியமாக அதுக்குள்ளே குதிக்கணுங்கிறார்.
இந்த 3 வார்த்தையுமே எங்களுக்கு ரொம்ப முத்தான வார்த்தைகளாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு வயசான சாதகர், அவர் மதர்கிட்ட போய் சொல்கிறார், எனக்கு வேலை பளு அதிகம், அதற்கு அப்புறமா போய் எக்ஸசைஸ் பண்ணலான்னா முடியல, ரொம்ப கலப்பாக இருக்குது, இதனால் பகவானுடைய புத்தகம்லாம் படிக்க முடியல, அதனால் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதை விட்டுலாமா மதர் அப்படின்னு போய் கேட்குறாரு. Annai, நோ, என்ன களைப்பு இருந்தாலும் சரி, நீ உடற்பயிற்சியை மட்டும் நிறுத்தக்கூடாது. உடம்பு நல்ல திறனாக இருக்கணும், நல்ல ஒரு எனர்ஜி சக்தியாக இருக்கணும், வலுவாக இருக்கணும். இந்த விஷயத்தில் நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு ரொம்ப கண்டிப்போடு சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் மதர் அந்த முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க. இந்த உடல் கெட்டு நொந்து அவதியுற்று கொண்டிருந்தால் அதற்குள் Annai அருள் செயல்படுவது கடினம்.
அப்படிங்கிறத புரிஞ்சுட்டா இந்த ஆசிரம தகவல் நமக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்.
அந்த அன்பருக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னு நான் ஆர்வத்தோடு இருந்தேன். ஆனால் நோ சொல்லிட்டாங்க மதர். உடற்பயிற்சி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே முக்கியம், அதுதான் உங்களை வந்து எல்லா வேலையும் செய்ய வைக்கும் அப்படின்னு மதர் கண்டிப்பாக முயற்சி செய்யணும் மதர். டெய்லி நடைப்பயிற்சி. Thank you sir.
நன்றி, வணக்கம்.